உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இந்திய நாடு என்பது ஒரு ஜனநாயக நாடு. இந்திய நாட்டுல எந்த ஒரு மாநிலத்திலுமே இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு என்பது மிகவும் ஒரு பண்பட்ட ஒரு மாநிலம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்க ஜனநாயகத்தன்மை வந்து இருக்கும். ஆனா கடந்த ஒரு ஓராண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டுல அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தொடர்ச்சியாக நிகழ்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும் விதிவிலக்கு இல்லை, அவருக்கும் கூட பல்வேறு வகையான ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் இந்த அரசாங்கத்தின் மூலமாக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனா அவங்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே விடுதலை சிறுத்தை கட்சி அடித்து உடைத்திருக்கின்றது. ஒரு சூப்பரான சம்பவத்தை வந்து விசிகாரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த சம்பவம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சிகள்லாம் போய்க்கிருக்குது. இந்த அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் விசிகாக மட்டும்தான் இருக்குதா அது தமிழ்நாட்டுல? இல்ல, கூட்டணி கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிக்காரங்களுக்கே இருக்குது, இன்னும் எதிர்கட்சிக்காரங்களுக்கும் இருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன, அது அந்த அரசியல் பின்னணி என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு இல்லைங்க, உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். சமீபத்துல மிகப்பெரிய ஒரு சாதி வெறியாட்டம், பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்கு உள்ள போய் ரீல்ஸ் போட்டு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டு நாங்க இந்த மாதிரி அடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் போட்டு கும்பலாக ஒரு குண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள போய் வீட்டை எரித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், புதுக்கோட்டை வடகாடு சம்பவம். ஸோ இந்த புதுக்கோட்டை வடகாட்டு சம்பவத்தை கண்டிச்சு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அரசாங்கத்தில நீதி கேட்பதற்காக போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் திருமாவர்களுடைய தலைமையில கடந்த பதினொன்னுன்னு நினைக்கிறேன், பதினொன்னாம் தேதி, பதினொன்னா பதிமூணாம் தேதியில பதிமூன்றாம் தேதி போராட்டம் செய்வதற்காக காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க அனுமதி. அது யாருடைய தலைமையில? அண்ணன் திருமா அவர்களுடைய தலைமையில போராட்டம். அந்த போராட்டத்துக்கு அனுமதி கேட்டுக்கிறாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிகள் அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி அனுமதியை மறுத்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவன் எனக்கு நீதி வேணும், என்னுடைய உடைமைகள் கொளுத்தப்பட்டிருக்குது, என்னுடைய வாகனம் அடித்து உடைத்த உடைக்கப்பட்டிருக்கின்றது, பொருளாதார ரீதியான ஒரு தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டிருக்குது.
பொருளாதார ரீதியான தாக்குதல். ஏன்னா பொருளாதார ரீதியா தாக்குதல் ஏற்படுத்தினா மட்டும்தான் அவனால அடுத்து எழும்ப முடியாது. அதனால திட்டமிட்டு பொருளாதார ரீதியான தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்குது. அப்ப நான் என்னுடைய உடமையை இழந்தவன், நான் நீதி கேட்டு நான் போராடுறேன் அப்படின்ற மாதிரி போராட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்டா காவல்துறை அதிகாரிகள் அனுமதி தராம மறுத்திருக்கின்றார்கள். யாருடைய தலைமையில? அண்ணன் திருமாவருடைய தலைமையில போராட்டம் செய்வதற்கே மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ அதனால வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் இருக்கார் இல்லையா, கோகுல்ராஜ் படுகொலை வழக்குல நீதியை பெற்று தந்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள், அதே மாதிரி இதர பின்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் மதுரை உயர் நீதிமன்ற கிளையில ஒரு மனு தாக்கல் செஞ்சு அதன் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. நாங்க போராட்டம் பண்ணிக்க, போராட்டம் நீங்க பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப காவல்துறை வந்து அனுமதி தரல. இன்னும் நம்ம ஓப்பனாவே சொல்றதா இருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அனுமதி தரல போராடுவதற்கு, நீதிக்காக போராடுவதற்கு அனுமதி தரல, நீதிமன்றம் நீங்க போராடிக்கங்க அப்படின்ற மாதிரி அனுமதி வழங்கி இருக்கின்றார்கள். சோ விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்ணிருக்காங்க, புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டத்தை கையில் ஏந்தி அந்த சட்டத்தின் மூலமாக காவல்துறையினுடைய அடக்குமுறைகளையும் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகளையும் வந்து அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. சோ நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததின் பேர்ல இன்றைக்கு இப்ப நான் பேசியிருக்க இந்த நேரம், இன்னைக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவனுடைய தலைமையில புதுக்கோட்டையில பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் ஒன்றிணைந்து இந்த புதுக்கோட்டை வடகாடு சம்பவத்தை கண்டித்து போராட்டம் பண்ண போறாங்க. இப்ப இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்கு அப்படின்னா, போராட்டம் செய்வது என்பது ஒரு ஜனநாயக உரிமை. ஜனநாயக உரிமை அறவழியில யாரு வேணாலும் போராட்டம் பண்ணலாம். நம்முடைய கூட்டணி கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணலாம், எதிர்கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணலாம். தமிழ்நாட்டுல, இந்திய நாட்டுல எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் சரி போராட்டம் பண்ணலாம். சாதாரண சாமானிய மக்கள் இருக்காங்களா, மனிதர்கள் இருக்காங்களா, அவங்க கூட காவல் நிலையத்துல இருந்து பெட்டிஷன் கொடுத்து நாங்க போராட்டம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விடயத்துக்காக இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை மையப்படுத்தி போராட்டம் பண்ணலாம். இதுக்கு அரசியலமைப்பு சட்டம் வந்து அனுமதி வழங்குகின்றது. ஆனா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டத்துக்கு அனுமதி வழங்கவில்லை. விசிகாக மட்டும்தான் நிலைமையா அப்படின்னு கேட்டா இல்ல. நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அந்த மாணவிக்கு நீதி வேண்டி tamizhaga vetri kalagathai சார்ந்த அந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, கல்லூரி பெண்கள், அன்னைக்கு கூட விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. அந்த அறிக்கையை டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க எல்லா இடங்கள்லயுமே. கல்லூரி வாசல் நின்றுகிட்டு என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில விஜய் வந்து நீதி கேட்டுதான் அந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அதுக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா அந்த அறிக்கையை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி tamizhaga vetri kalagathai சார்ந்த பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள், கைது செஞ்சாங்க.
பார்க்க போன புசியானந்த பிடிச்சி உள்ள வச்சுக்கிட்டாங்க இந்த தமிழக அரசாங்கம். புஷியானந்த பிடிச்சி உள்ள வச்சுக்கிட்டாங்க. சோ இது வந்து ஒரு வகையான அடக்குமுறை. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்ல. அடுத்து யாருக்கு பண்ணாங்க தெரியுமா? அடுத்து அப்படியே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டி போராடுவதற்கு போறாரு. காரை விட்டு இறங்கினோடனே சீமான் கைது செய்யப்படுகின்றார். அதே மாதிரி பாமகவுடைய இவங்க சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்களும் என்ன பண்றாங்க, நீதி வேண்டி களத்துல இறங்கி போராட்டம் செய்வதற்காக போறாங்க. ஆனா போராட்டம் செய்ய போனா அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, கைது பண்ணி வாகனத்துல ஏத்திடுறாங்க காவல்துறை அதிகாரிகள். அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் போராட்டம் பண்றாங்க. அந்த மாணவரணியை சார்ந்தவர்கள் அவங்களும் போராட்டம் பண்றாங்க. ஆனா அவங்க போராட்டம் பண்ணுவதற்கு நம்ம தமிழக அரசாங்கம் அனுமதியை மறுக்கின்றார்கள். இது என்ன விதமான ஒரு ஜனநாயகம்? தமிழ்நாடு தமிழ்நாடு நீதிக்கு பேர் போன ஒரு மண்ணு, சமத்துவத்துக்கு பேர் போன ஒரு மண்ணு, சமூக நீதிக்கு பேர் போன ஒரு மண்ணு, ஜனநாயகத்திற்கு பேர் போன ஒரு மண்ணு. அந்த மண்ணுல இங்க நடந்த அநீதியை கண்டித்து போராட்டம் செய்வதற்கு நம்ம தமிழக அரசாங்கம் காவல்துறை ஏவி விட்டு அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. எல்லா கட்சியும் அடக்குமுறை பண்றாங்க. நீ போராட்டம் பண்ணக்கூடாது. ஏன் ஏன் போராட்டம் பண்ணக்கூடாது? அப்ப இந்த இடத்துல எவ்வளவு பெரிய அச்சங்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பாருங்க. அதாவது நீங்க போராட்டம் செய்வதன் மூலமாக மக்கள் மத்தியில பேசுபொருளாக மாறும், மக்கள் மத்தியில பேசுபொருளாக மாறுவதன் மூலமாக நம்ம ஆட்சியின் மேல அதிருப்தி வந்துடும். அந்த அதிருப்திகள் எழும்பிவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக காவல்துறை ஏவி விட்டு அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் ஏவி விடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு நீதிக்கு எதிரான ஒரு செயல். ஆஹ் இதே தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் பண்ணாங்க, பண்ணிக்கு இருக்கிறாங்க, தொடர்ச்சியா பண்ணிக்கு இருக்கிறாங்க. சோ அப்ப தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த இடத்துல அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தவறையும் கூட பண்ணாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் துண்டறிக்கை கொடுக்குறாங்க, மாணவ மாணவியர்களுக்கு துண்டறிக்கை கொடுக்குறாங்க, மாணவ மாணவியர்களே துண்டறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா இதே தமிழக அரசாங்கம் we are safe in Tamil Nadu அப்படின்னு சொல்லி அதே பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை வச்சு பதாகைகளை ஏந்த வச்சு அந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை தங்களுடைய அரசியலுக்காக யூஸ் பண்ணாங்க. அப்ப நீங்க கொஞ்சம் டிஃபரன்ஷியேட்டை பாருங்க. ஒரு தமிழ்நாட்டுல நான் பாதிப்புக்கு உள்ளாகிறேன் அப்படின்னு சொல்லி மாணவ மாணவியர்கள் போராட்டம் செய்வதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா we are safe in Tamil Nadu அப்படின்ற மாதிரி அந்த பெண்கள் அந்த பெண்கள் பதாகை ஏந்துவதற்கு மட்டும் இந்த அரசாங்கம் எப்படி அனுமதி வழங்கினாங்க? நான் பாதிக்க போறேன்னு சொல்லி சொல்லுவதற்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனா நான் சேஃபா இருக்கேன் இந்த அரசாங்கத்துல அப்படின்னு சொல்றியா, அப்ப நீ வந்து பதாகை ஏந்திக்க, ஊர்வலம் போய்க்க, என்ன வேணாலும் பண்ணிக்க. இப்ப இந்த டிஃபரன்ஷியேட் உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்ப இது ஒரு வகையான ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடுகள். இப்ப ஒன்னும் இல்லைங்க, இப்ப நீங்க பாருங்களேன், கூட்டணி கட்சியில் இருக்கிற எல்லாத்துக்குமே அனுமதி வழங்கப்படுவது கிடையாது, எதிர்கட்சிகளுக்கும் அனுமதி வழங்கப்படுவது கிடையாது. எப்படி பாமக அனுமதி வழங்கப்படுவது கிடையாது, ஆஹ் அதிமுக அனுமதி வழங்கப்படுவது கிடையாது. ஆனா நீங்க கொஞ்சம் அதுல இருந்து ஒரு ஸ்லைட் நீங்க மாறி போய் பாருங்க, பிஜேபிக்கு அனைத்து போராட்டங்களுக்கும் அனுமதி கிடைக்குது, பிஜேபிக்கு அனுமதி கிடைக்குது, ஆர் எஸ் எஸ்க்கு அனுமதி கிடைக்குதுங்க.
நம்ம மதுரை மாவட்டத்துல அந்த முருகன் கோவில் திருப்பரங்குன்றம் மலை கோவில் பிரச்சனை சம்பந்தமாக நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து கலெக்டர் அவர்கள் போட்டிருந்தாங்க. ஆனா அந்த கலெக்டர் அவர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருந்த போதிலும் கூட அதையும் மீறி மதுரை மாவட்டத்துல ஆயிரக்கணக்கான சங்கிகள் வந்து அணி திரண்டாங்க. எப்படி திரண்டாங்க? எப்படி அவங்களுக்கு அனுமதி கிடைச்சிச்சு? எப்படி கிடைச்சிச்சு? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருந்த போதிலும் எப்படி அனுமதி கிடைச்சிச்சு? ம் அதே மாதிரி நம்ம இது திருப்பரங்குன்றத்தோடைய கோயில் விவகாரத்துல மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி மக்கள் அதிகார கழகம் உள்ளிட்ட அந்த கூட்டமைப்புகள் இருப்பாங்க இல்லையா, மதச்சார்பின்மை கூட்டமைப்பு, அவங்க வந்து ஒரு அனுமதி பேரணி போவதற்காக தமிழக அரசாங்கத்தில் அனுமதி கேட்கிறாங்க. ஆனா அனுமதி மறுக்கப்படுகின்றது. சங்கிகளுக்கு அனுமதி வந்து வழங்கப்படுகின்றது, ஜனநாயகவாதிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. சங்கிகளுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது, ஜனநாயகவாதிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. அன்னைக்கு வந்து பேரணி போவதற்கு அனுமதி வழங்கவில்லை. ஆனா இப்ப வருகின்ற ஜூன் மாதம் நினைக்கிறேன், ஜூன் ஜூலையான்னு சரியான தெரியல, ஆஹ் இந்து இந்து முன்னணி சார்பாக வந்து முருகன் கோவில்ல அந்த திருப்பரங்குன்றம் கோவில் சம்பந்தமா பேரணி போக போறாங்க, மாநாடு நடத்த போறாங்க. அதுக்கு அனுமதி அவங்களுக்கு அழகா இலகுவாக கிடைக்குது, தமிழக அரசாங்கம் வழங்குறாங்க. அப்புறம் யோசிச்சு பாருங்க, கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகின்றது, சங்கிகளுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. இது என்ன விதமான எனக்கு புரியலங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் ஆர் எஸ் எஸ் பேரணி நடக்கிறாங்க. இப்ப சமீபம் நடந்துச்சு தமிழ்நாடு முழுமைக்கும் ஆர் எஸ் எஸ் பேரணி. அவங்க ஐயா ஆர் எஸ் எஸ் பேரணியை அவ்வளோ அழகா இலகுவா நடத்தி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக நம்ம அனுமதி கேட்டோம், போராட்டமோ இல்லாட்டி பேரணியை அனுமதி கேட்டோம் அப்படின்னா அனுமதி மறுக்கப்படுகின்றது. இது என்ன விதமான ஜனநாயகத்தன்மை அப்படின்றது தெரியல. திராவிட முன்னேற்ற கழகம் வர வர கொஞ்சம் ஸ்லைட்டா அப்படியே மாறுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்றை புரட்சி செய்கின்ற புரட்சம்பை வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.